Praise the Lord. Peniel அப்போஸ்தல இறையியல் கல்லூரி, மாத்தூர், சென்னை அறுபத்தி எட்டு வழங்கும் கிறிஸ்தவ பரிசுத்த வேதாகமம் கூறும் சுவாரஸ்யமான தகவல்கள். பைபிளில் பைபிளைப் பற்றி கூறும் இருபத்தி ஒரு பெயர்கள். Twenty one names in the Bible that tell about the Bible. Number one, the scripture, வேதம். வசன ஆதாரம் மார்க்கு பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். நம்பர் டூ, த ஸ்கிரிப்சர்ஸ், வசனங்கள். வசன ஆதாரம் லூக்கா இருபத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். நம்பர் த்ரீ, த ப்ராமிசஸ், வாக்குத்தத்தம். வசன ஆதாரம் ரோமர் ஒன்பதாம் அதிகாரம் நான்கு மற்றும் ஐந்து வசனங்கள். Number four, the oracles of God, தேவனுடைய வாக்கியம். வசன ஆதாரம் ரோமர் மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். Number five, the living oracles, ஜீவனுள்ள வாக்கியம். வசன ஆதாரம் அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனம். Number six, law of Moses, prophets and Psalms, மோசேயின் சட்டம், தீர்க்கதரிசிகள் மற்றும் சங்கீதங்கள். வசன ஆதாரம் லூக்கா இருபத்தி நான்காம் அதிகாரம் நாற்பத்தி நான்காம் வசனம். Number seven, the law of God, கர்த்தருடைய வேதம். வசன ஆதாரம் சங்கீதம் ஒன்று இரண்டு. Number eight, the law and the prophets, நியாய பிரமாணமும் தீர்க்கதரிசிகளும். வசன ஆதாரம் மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். Number nine, the book of the Lord, கர்த்தருடைய புஸ்தகம். வசன ஆதாரம் ஏசாயா முப்பத்தி நான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனம். Number ten, word of God, தேவனுடைய வசனம். வசன ஆதாரம் ரோமர் பத்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். Number eleven, the sword of the Spirit, ஆவியின் பட்டயம். வசன ஆதாரம் எபேசியர் ஆறாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். Number twelve, the old and new covenant, பழைய மற்றும் புதிய உடன்படிக்கை. வசன ஆதாரம் இரண்டு கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் ஆறு முதல் பதினைந்து வசனங்கள் வரை. Number thirteen, the first and second covenant, முதலாம் மற்றும் இரண்டாம் உடன்படிக்கை. வசன ஆதாரம் எபிரேயர் எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். Number fourteen, the word of Christ, கிறிஸ்துவின் வசனம். வசன ஆதாரம் கொலோசியர் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். Number fifteen, the word of righteousness, நீதியின் வசனம். வசன ஆதாரம் எபிரேயர் ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். Number sixteen, the word of life, ஜீவ வசனம்.
வசன ஆதாரம் பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். Number seventeen, the scripture of truth, சத்திய எழுத்து. வசன ஆதாரம் தானியேல் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். Number eighteen, the word truth, சத்திய வசனம். வசன ஆதாரம் இரண்டு தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். Number nineteen, the gospel of Christ, கிறிஸ்துவின் சுவிசேஷம். வசன ஆதாரம் ரோமர் ஒன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். Number twenty, the word of faith, விசுவாச வார்த்தை. வசன ஆதாரம் ரோமர் பத்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம். Number twenty one, the word of the Lord, கர்த்தருடைய வசனம். வசன ஆதாரம் இரண்டு தெசலோனிக்கேயர் மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். மீண்டும் மற்றொரு வேதாகம தகவலுடன் சந்திப்போம். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.